ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உழவன் மகள் சேனலில் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்க இவங்க பேர் தங்கமயில். தங்கமயில் எங்கே போகிறாங்க அப்படின்னா காலையிலே முட்டை போடுறதுக்காக தான் போகிறாங்க. இவங்க பார்த்திங்கன்னா வந்து வீட்டிலலாம் முட்டை போட மாட்டாங்க. காட்டில் வாழை மரத்தடியில் அந்த மாதிரி இடத்துல தான் இவங்க முட்டை போடுவாங்க. டெய்லி ஒரே பிளேஸில் போடுறதால எங்களுக்கு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குது. இப்போது நேற்று முட்டையும் நாங்கள் எடுக்கவே இல்லை. இன்றைக்கி 2 முட்டை வச்சுருக்காங்க. இப்போது இந்த 2 முட்டையும் எடுத்து என்னோடய ஸ்டைலில் எப்படி முட்டை பொரியல் செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போது இந்த 2 முட்டை, இது வான்கோழி முட்டைங்கிறதால பிராய்லர் கோழி முட்டையை விட கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும். இப்போது இந்த முட்டையை வச்சு தான் வந்து நம்ம பொரியல் பண்ண போகிறோம். இப்போ இந்த 2 முட்டையும் எடுத்துக்கிட்டேன். இது ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சட்டி வச்சு அதில் ஒரு 3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இப்போது இது கூட வத்தல் மிளகாயை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.